சர்க்குரு பகவான் மூட்டை சுவாமிகளின் திருவடிகளை வணங்கி அவரது திருப்பாத கமலங்களை தொடரும் அடியார்களையும் வணங்கி ஒரு ஆறு தினங்களுக்கு பிறகு தங்களை சந்திப்பதில் பெருமகிழ்வு அடைகிறேன். சர்க்குரு பகவானை பற்றி, மூட்டை சுவாமிகளை பற்றி நாம் பல வீடியோக்களை தந்துள்ளோம். சிவனா அவர், இல்லை முருகனா, இல்லை விஷ்ணுவா, இல்லை சித்தனா, பாம்பாட்டி சித்தரா, சிவப்பிரபாகர சித்தயோகி பரமஹம்சரா, மூட்டை சுவாமியா, இல்லை அவர் தவயோக ஞானியா, இல்லை மகரிஷிகளில் காகபுஜண்ட மகரிஷியா, பழனி தண்டாயுதபாணியா, செந்திலாண்டவனா, எத்தனையோ கேள்விகள், எத்தனையோ விதமான விவாதங்கள் ஒவ்வொருவருக்கும் தோன்றுவதை அவரவர்கள் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறோம், சொல்லிக்கொண்டே வருகிறோம். நானும் சொல்லிக்கொண்டுதான் இருக்கிறேன். ஆனால் பகவானை அறிய பகவான் திருவருள் வேண்டும். முதலில் உன்னை அறிந்தால் பகவானை அறியலாம் என்றுதான் சாமி சொல்லுவார். ஆனால் தான் தான் பகவான் என்று ஒரு தர ஒரு முறை கூட அவர் சொன்னதில்லை. உன்னை அறிந்தால் நீ பகவானை அறியலாம் என்பார். அப்படி என்றால் நம்மை அறிவது நமக்கு தெரியாத சூழ்நிலையிலே தான் இருக்கிறோம். அதாவது இந்த கலியுகத்திலே இந்த அக வாழ்க்கையிலே ஈடுபட்ட நாம் குடும்பம், மனைவி, மக்கள், நமது ஆசை, முற்பிறவி கர்மா, இப்பிறவி கர்மாக்களுக்கு இடையே நாம் உழன்று கொண்டிருக்கும் பொழுது நாம் நம்மை அறிய நமக்குள் நாமே தவம் செய்ய வேண்டும். தவம் செய்து நாம் நம்மை அறிந்த பிறகு நமது குருநாதரை அறியலாம். ஆனால் முதலில் நம்மை அறிய வேண்டுமே. நம்மை அறிவதே மிக கடினமாக இருக்கும் பொழுது மூட்டை சாமியை அறிவது எப்படி, குருநாதர் யாரென்று அறிவது எப்படி என்ற விவாதம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. மூட்டை சுவாமியை அறிவதற்கு முன் மூட்டை சாமி யார் என்று நாம் சற்று சிந்தித்தாலே நாம் தவம் செய்ய வேண்டாம், சுவாமிகளை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். எதற்கு சற்று சிந்தித்தாலே என்று சொல்கிறேன்? ஒவ்வொரு முறையும் பகவான் நம்முடையே நம்மிடையே நடமாடிக்கொண்டிருந்த போது அவரை பார்க்க கணக்கன்பட்டிக்கு செல்லுவோம், இடும்பன்மலைக்கு செல்லுவோம், கோம்பைப்பட்டிக்கு செல்லுவோம், கேஸ் பல்குக்கு செல்லுவோம், பொள்ளாச்சி சாலைக்கு செல்வோம், மதுரை ஞான சபைக்கு செல்வோம். இன்னும் அவர் எங்கெங்கு இருக்கிறாரோ அங்கெல்லாம் செல்வோம். ஆனால் ஒரு முறை கூட நாம் அந்த சிந்திப்பது என்ற செயலுக்கே வரவில்லை. ஏன் அந்த செயலுக்கு நாம் வரவில்லை என்றால், நான் நமது கஷ்டங்களை சுமந்து கொண்டுதான் சாமியிடம் செல்கிறோம். அந்த கஷ்டங்களை சாமி நீக்கி தருவார் என்ற நம்பிக்கையில் அவரை பார்த்து அந்த கஷ்டங்களை மனதில் எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுதே அவர் நாம் எண்ணிக்கொண்டிருக்கும் எண்ணத்தை சொல்லிவிடுகின்றார். பிறகு நமது பாவ புண்ணிய கணக்குகளுக்கு ஏற்ப, கர்மாவிற்கு ஏற்ப அந்த கஷ்டங்களை உடனடியாகவும் சற்று காலதாமதமாகவும் எப்படியோ தீர்த்து வைத்து நம்மை காப்பாற்றுகின்றார். பிறகு மீண்டும் தெளிவடைந்த நாம், கஷ்டங்கள் நீங்கிய நாம் நமது இல்லில் புகுந்து மீண்டும் நமக்கு கஷ்டம் வரும் பொழுது மீண்டும் சுவாமியை அந்த கஷ்டங்களை நினைத்துக் கொண்டேதான் செல்கிறோம். அது தீர்கின்றதா இல்லையா என்பதைத்தான் பார்க்கின்றோம். இப்படித்தான் அந்த குருநாதரை அவரது பக்தர்களும் தொண்டர்களும் சீடர்களும் சந்தித்துக் கொண்டும் அந்த இல்லில் உழன்று கொண்டுமே வருகிறார்களே தவிர சிந்திப்பது இல்லை. சந்திக்கிறோம், சிந்தித்தோமா, சந்தித்தோம், சிந்தித்தோமா, சிந்திப்பதே இல்லை. அதனால் தான் அவரவர் அவரவர் பார்வையில் அந்தந்த சமயத்தில் அவர் முருகன் என்றும் சிவன் என்றும் பிரம்மா என்றும் விஷ்ணு என்றும் காகபுஜண்டர் என்றும் என்று எத்தனையோ விதமான கருத்துக்களை சொல்லி வருகிறார்கள். நமது கஷ்டங்களை நீக்கும் காரணத்தால் அத்தனை கருத்துக்களிலும் அவர் பொருந்தியும் வருகின்றார். ஆனால் இந்த பதிவு ஏன் போடுகிறேன் என்றால், மூட்டைசாமி யார் என்பதை ஓரளவு தெளிவாக உணர்ந்தவர்களோடு பழகிய நான் நானும் உணர்ந்த பிறகே இந்த பதிவை இடுகின்றேன். அதாவது சுவாமிகளோடு கிட்டத்தட்ட அந்த ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டிலிருந்து பழகி சுவாமிகள் ஜீவசமாதி அடையும் ரெண்டாயிரத்தி பதினாலு வரை அவருடன் பலமுறை நேரில் பார்த்து சந்தித்து அனுபவங்களை பெற்றனர். கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பத்தொன்பது வருட அனுபவங்களை பெற்றனர். பிறகு அவர் சமாதி பாகத்திற்கு பிறகு இந்த பத்து ஆண்டுகள், அப்ப இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் அனுபவத்தை பெற்றனார். சமாதி பாகத்திற்கு பிறகும் சுவாமிகள் நடமாடுகிறார் என்பதனை தெரிந்து கொண்டேன். சுவாமிகள் பல்வேறு பக்தர்களுக்கும் பல்வேறு ரூபத்தில் காட்சி தருகிறார் என்பதை புரிந்து கொண்டேன். நமது கஷ்டங்களை அவர் அவரிடம் முறையீடு செய்து கோரிக்கையாக வைக்கும்போது அவர் நேரிலே பிரதட்சணமாகின்றார் என்பதையும் புரிந்து கொண்டேன். இவ்வாறு ஜீவசமாதி அடைந்த சித்தர்கள் பிரதட்சணமாவது நிறைய இடங்களில் நடக்கிறது. அவரவர் அவரவர்கள் குருக்கள் மீண்டும் பிரதட்சணமாகிறார்கள் என்று தான் சொல்லுகிறார்கள். அதுதான் உண்மை. ஆனால் நமது குருவோ அதற்கும் சற்று மேலானவர் இல்லை, முழுவதும் மேலானவர். எப்படி அதனை சொல்கிறீர்கள் என்று கேட்கிறீர்களா? அதாவது நமது ஆகம விதிகளின்படி சிவனை அடைய வேண்டுமென்றால் நந்தியை இறுக பிடித்து கொண்டால் சிவனை அடையலாம் என்பது அந்த சிவபுராண விதி. சரி, நந்தியை ஏன் இறுக பிடித்துக் கொள்ள வேண்டும்? சிவனை அடைய நந்தியை பிடிக்காமல் வேறு வழி இல்லையா? ஏதாவது ஒன்றை பற்றி கொண்டால்தான் நாம் மலையேற முடியும், ஏதாவது ஒன்றை பற்றி கொண்டால்தான் நமது செயல்களை செய்ய முடியும் என்ற சூழ்நிலையில் இருக்கும் பொழுது நாம் நந்தி பகவானை பிடித்துக் கொள்வது, அதாவது சிவபெருமானை அடைய நாம் நந்தியை பிடித்துக் கொள்வது தவறல்லை தவறில்லை என்றே கருதுகிறேன். நந்தி என்றால் யார்? முதலில் அதனை தெரிந்து கொள்ள வேண்டும். தர்மசாஸ்திரத்திலே நந்தி என்பது தர்ம தேவதையை மட்டுமே குறிக்கும். அப்படி என்றால் தர்மத்தை உணர்த்தும் உருவமாகவே அந்த நந்தி பகவான் பார்க்கப்படுகின்றார். இன்னும் சொல்ல போனால் நந்தி என்பது ஆனந்தித்திருப்பது என்ற பொருள் உண்டு. அந்த நந்திக்கு பிறப்பு இல்லை, இறப்பு இல்லை, ஆனந்த நிலையே நந்தி என்பது இந்த சூட்சுமம். அது வெண்மை உருவம் படைத்தது. அதுவே நந்தி தேவரின் திருமேனியாகவே அமைந்துள்ளது. நமது சற்குணங்களால் சமம், விசாரம், சந்தோஷம், சாது சங்கம் ஆகிய நான்கு ஆத்ம குணங்களையும் உணர்த்தும் வேதம் நந்திதேவரின் நான்கு பாதங்களாகவே அமைந்துள்ளன. இதனை சிவபெருமானே கூறியதாகவும் புராணங்கள், சிவபுராணங்கள் கூறுகிறது. அப்படிப்பட்ட தர்ம தேவதையான நந்தி தேவதை பற்றி கொண்டால் எல்லாம் வல்ல இறையாகிய மும்மூர்த்திகளின் தலைவனாகிய சிவனை அடையலாம் என்று சொல்லும்போது நமது குருநாதர் யார் என்ற எண்ணம் வருகின்றது. ஏன் இங்கு நந்தி தேவரை குறிப்பிடுகிறேன் என்றால் விஷயம் உள்ளது. மும்மூர்த்திகளின் தலைவரை அடைய தர்ம தேவதையை பற்றி கொள்ள வேண்டும். நமது குருநாதர் அந்த மும்மூர்த்தியின் தலைவராகிய சிவபெருமான் என்பதை நான் எனது அனுபவங்கள் வாயிலாகவும் இன்னும் எனக்கு முன்னால் பழகியவர்களின் அனுபவங்கள் வாயிலாகவும் தெரிந்து கொண்டேன். அப்பொழுது குருநாதரை அடைய வேண்டுமென்றால் தர்மமாகிய சிந்தனைக்கு உட்பட்டு தர்மங்கள் பல செய்து நமது கர்மாக்களை கழித்து புண்ணிய புண்ணியத்தை சேர்த்து பாவங்களை குறைத்து அந்த தர்ம தேவதை நம் அருகே வருமாறு செய்து இறுக பற்றி கொண்டால் நம் குருநாதர் தான் சிவன் என்பது தெரியும். என்ன இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்கிறீர்களா? அதாவது நந்திதேவரின் உருவம் வெண்மையாகும். அப்படி வெண்மையான உருவம்தான் தர்ம தேவதையின் அடையாளமாகும். அதற்கு நான்கு குணங்களை சொன்னோம். அதேபோல் நமது தர்மம் நம்மிடம் இருக்கும் பொழுது நாம் குருநாதரை அடையலாம் என்றும் சொன்னோம். இதனையே நமது குருநாதர் அவர்கள் ஒவ்வொரு முறையும் செயலிலே நிகழ்த்தி காட்டினார். தனது செயலிலே எப்படி என்றால், சுண்ணாம்பு காளவாசல் நீரை எந்நேரமும் பூசிக்கொண்டே இருப்பார், அல்லது திருநீற்றை பூசிக்கொண்டே இருப்பார். சுவாமிகள் எந்த நேரமும் வெண்மை நிறமாகவே இருப்பார். இதிலிருந்து தெரிகிறதல்லவா, வெண்மை நிறமான நந்தி எனும் என் வாகனமாகிய தர்ம தேவதையின் குணத்தை தாங்கள் பெற்று அதனை பற்றி கொண்டு வந்தால் என்னை யார் என்று அறியலாம் என்று அவர் உணர்த்துவது நமக்கு புரிகிறதல்லவா? அது மட்டுமல்லாமல் அந்த சுண்ணாம்பு நீரை பூசாத சமயத்தில் திருநீரை பூசிக்கொண்டே இருப்பார். இதை திருநாவுக்கரசர் அருளி செய்த நமச்சிவாய பதிகத்திலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். சொற்றுணை வேதியன் ஜோதி வடி வானவன் பொற்றுணை இருந்து அடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டி ஒரு கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. அதாவது ஜோதி வடிவானவன் சிவபெருமான், அவருடைய அடிகை பற்றி கொண்டு நாம் கைதொழுதால் நம்மை ஒரு கல்லை கட்டி கடலில் இட்டாலும் அங்கு நமச்சிவாய என்ற மந்திரத்தை சொன்னவுடன் நாம் கண்டிப்பாக காப்பாற்றப்படுவோம் என்பதே இதனுடைய சுருக்கமான பொருளாகும். அதேபோல் அவர் தனது இரண்டாவது பாடலில் கூறி வருகின்றார். பூவினுக்கு அருங்கலம் பொங்கு தாமரை, ஆவினுக்கு அருங்கலம் அரணஞ்சு ஆடுதல், கோவினுக்கு அருங்கலம் கோட்டம் இல்லத்து, நாவினுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. அதாவது ஒரு பூவுக்கு நல்ல பூ, பூவிலே ஒரு அழகான பூ என்றால் அந்த தாமரை மலர் அழகாக இதழ் விரித்து அந்த தண்ணீரின் மேல் அமர்ந்திருக்கும். ஆனால் தண்ணீரோடும் தாமரைகளை தண்ணீர் போல் அப்படின்னு சொல்றது மாதிரி அந்த தாமரை இருக்கும்.
அதேபோல் அந்த நம்ம நா நாவிற்கு அந்த நமச்சிவாய என்கிற மந்திரத்தை சொல்லும்போது அது வந்து ஒரு பாதுகாப்பாக அமையுது. அதேபோல் வெந்நீரு அருங்கலம் விரதி கற்கலாம், அந்தணர்க்கு அருங்கலம் அருமறை ஆரங்கம், திங்களுக்கு அருங்கலம் திகழும் நீள்முடி, நங்களுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. என்னங்க சொல்றாரு? அதாவது அந்தணருக்கெல்லாம் அருங்கலம் எது, சந்திரனுக்கு ஆதரவு எது, இதெல்லாம் சொல்லி அந்த நீள்முடி சடை கொண்ட நமச்சிவாய பரம்பொருளே என்று சொல்கின்றார். அப்ப முன்னறியாகிய முதல்வன் முக்கணன் நன்னறியே சரண் என்று ஆதல் திண்ணமே, அன்னறியே சென்று அடைந்தவர்க்கெல்லாம் நல்நெறியாவது நமச்சிவாயவே. அப்ப அந்த நமச்சிவாயம்தான் எல்லாத்துக்கும் முன்னறியா இருக்குதுன்னு திருநாவுக்கரசர் அருளி செய்த நமச்சிவாய பதிகத்தில் சொல்றார். அதேபோல் அந்த சிவனை பற்றி சொல்லும்போது எனது தமிழ்துறை பேராசிரியர் அருட்கவி கூசே ராமசாமி, சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர், அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, பூசை கொள்ளும் தேவர்கள் யாவையும் நின் கோலமே, போற்றும் என்னை வாழ்விலே முன்னேற்று வைத்தியநாதனேங்கிறார் ஒரு பாட்டில். அதாவது தேவர்கள் பூஜை செய்யக்கூடிய எத்தனை வடிவங்களானாலும் அனைத்தும் நீயே, வைத்தியநாதனாகவும் நீதான் இருக்கின்றாய். அதேபோல் ஓதும் நாலு வேதமும் உலாவு திங்கள் ஞாயிறும் உகந்த கந்தவேல் ஜடாயு உண்மை அன்பின் ராமனும் நமச்சிவாயவே. அதாவது ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம், சூரியன், சந்திரன், முருகப்பெருமான், ஜடாயு பகவான், ராமர் எல்லாமே சிவன்தான் அப்படின்னு அதே கூசே ராமசாமி சொல்றாரு. மேலும் அந்த பாடலிலே அவர் சொல்லும்போது, ஆழகால நஞ்சை நீ அமிர்தமாய் அருந்தினாய், அடித்து வைத்த பன்றியின் இறைச்சியும் விரும்பினாய். அதாவது சிவபெருமான் இந்த உலகத்தை காப்பாற்றுறதுக்கு, எல்லாரும் தேவர்களை காப்பாற்றுறவங்க, தேவர்களை கிடையாது, இந்த உலகத்தை காப்பாற்றுறதுக்கு ஆழகால நஞ்சை அமிர்தம் போல சாப்பிட்டார். அதே மாதிரி கொஞ்சம் கூட அருவருப்பு இல்லாம அந்த பன்றியின் இறைச்சியையும் விரும்பினார். சரி, இதையெல்லாம் ஏங்க நீங்க சொல்றீங்கன்னு கேட்டா, சாமியும் அப்படித்தான். ஒரு காலத்துல அந்த இரண்டாயிரம் ஆண்டு காலத்துல Dindigul biryani, chicken biryani, mutton biryani கொடுத்தா சாமி விரும்பி சாப்பிடுவார், அந்த பன்றி இறைச்சி மாதிரி. அதே மாதிரி அந்த சுண்ணாம்பு நீரை கட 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 கடன்னு வெறும் வாயில குடிப்பார். சாப்பிடாம பதினஞ்சு நாள் இருப்பார்.
ஒரு நாளைக்கு பச்சை தண்ணி கூட அருந்தாம அப்படியே முப்பது நாள் நாற்பது நாள் ஓடும். அந்த மாதிரி சாமி சிவபெருமான் எப்படி நஞ்சை அமிர்தமாக அருந்தினாரோ அவரும் எல்லா பொருளையும் அமிர்தமாக நினைச்சு சாப்பிடுவாரு. சில சமயம் எந்த பொருள் மீது விருப்பு வெறுப்பு இல்லாம, பல சமயம், சில சமயம் இல்லை பல சமயம் விருப்பு வெறுப்பு இல்லாம உட்கொள்ளுவார். கிட்டத்தட்ட சிவனுடைய அனைத்து நடவடிக்கையும் இங்கு பொருந்தி வருகின்றது. அப்ப நாம என்ன நினைக்கிறோம்? சாமிக்கு படைக்கிறதுக்கு நம்ம நஞ்சு தேடுறதா இல்ல பன்றி வேட்டை ஆடுறதா அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நீங்க நஞ்சான நினைவுகள் இல்லாமல், காமம் இல்லாமல் நமது குருநாதரை நினைத்து கொண்டு வந்தால் குருநாதர் யார் என்ற எண்ணமும் சிறிது மேலோங்கி, நமது பிரச்சனைகள் தீர்ந்த பிறகாவது சிறிது மேலோங்கி நின்றால் கண்டிப்பாக சுவாமி யார் என்பதை அவர் கண்டிப்பாக காட்டுவார். எனக்கு தெரிந்தவரை அந்த சுவாமி அவர்கள் திருநாவுக்கரச பெருமானும் திருஞான சம்பந்தரும், அதாவது திருஞான சம்பந்தர் திருநீற்று பதிகத்தில் சொல்றார், மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துயர் வாயுமை பங்கன் திருவாலவாயான் திருநீரேன்னு மதுரையில சுந்தரேச பெருமாளை பாடுறார். நம்ம சொல்லக்கூடிய மந்திரம் அது சிவ மந்திரம், விஷ்ணு மந்திரம், காளி மந்திரம், பராசக்தி மந்திரம், என்ன மந்திரமா இருந்தாலும் அந்த மந்திரமே நீர். அதுக்கு அடையாளம் தான் நம்ம சாமி உடம்பெல்லாம் நீர் பூசுறது. வானவர் மேலது நீர், தேவர்களுக்கெல்லாம் மேலானது இந்த திருநீர். அதை பூசுறதுக்கு ஒரு முறை உண்டு. சுந்தரமாவது நீர், சுந்தரம்னா அழகு. நெற்றியில திருநீர் பூசினாலே அதுவே நம்ம மன ஒழுக்கத்தை தரும். துதிக்கப்படுவது நீர். இந்த திருநீர் சாதாரணமான வணங்கப்படக்கூடியது. தந்திரமாவது நீர், அனைத்து விதமான தந்திரங்களையும் செய்யக்கூடியது இந்த நீர். சமயத்தில் உள்ளது நீர். எல்லா சமயத்திலும் இந்த நீர் இருக்கு. அது எப்படி? நம்ம பிறக்கிறோம், வளர்றோம், கண்டிப்பா பிறந்த உயிர்கள் எல்லாம் சாகணும். சாகும்போது தீக்கிரையாக்கப்படும் அல்லது மண்ணோட மண் கலக்கும். மண்ணோட மணங்கல மண் கலந்து அது மண்ணாகி போயிட்டா அது திருமண். அதான் விஷ்ணு பக்தர்கள்ன்றது. சிவனும் அறியும் சிவனும் ஒண்ணு, அறியாதவர் வாயில் மண்ணு. அதே போல் எல்லா சமயத்திலையும் இந்த நீர் இருக்கு, மண்ணாகவோ எரிக்கப்பட்ட சாம்பலாகவோ.
வேதத்தில் உள்ளது நீர். நாலு வேதத்துல இந்த நீர் இருக்கு. நம்ம துயரெல்லாம் தீர்ப்பது நீர். அதே மாதிரி ஓதத் தகுவது நீர், போற்ற தகுந்தது நீர், முக்தியை தருவது நீர். முனிவர்கள் அணிவதும் இந்த திருநீரே, சத்தியமே இந்த திருநீர். எல்லோரும் தக்கோர், எல்லோரும் புகழ்வது இந்த திருநீர். பக்தியை தருவது நீர், பரவ இனியது நீர், சித்தி தருவது நீர், அருந்தவமாவது நீர். நீங்க ஒன்றும் தவம்லாம் செய்ய வேண்டாம், திருநீர் பூசினாலே அது அருந்தவம். வருத்தம் தணிப்பது நீர். திருநீர் பூசிட்டா உங்க வருத்தமெல்லாம் போயிடும். வானம் அளிப்பது நீர். வானம்னா சொர்க்கம் அளிப்பது அந்த நீர் தான். அந்த மாதிரி அந்த மிகப்பெரிய சிவபக்தரான ராவணன் மேல பூசிக்கொண்டது நீர் தான். அவன் மாற்றான் மனை சீதையை கவர்ந்து வந்தான். ஆனா அவன் மேல உள்ளது நீர் தான். அதனாலதான் ராவணனை கொன்ற பாவம், அந்த சிவதோஷம், பிரம்மஹத்தி தோஷம் ராமபிரானுக்கே வந்தது. அப்படிப்பட்ட திருநீரை எந்த நேரமும் அணிந்து கொண்டிருப்பவர் தான் நமது சத்குருநாதர் மூட்டை சுவாமி. அப்பொழுது அவர் என்று சொல்லாமல் சொல்கின்றார், உலகத்தில் உள்ள அனைத்து பரம்பொருளும் நானே, மும்மூர்த்திகளுக்கு தலைவனாகிய சிவனும் நானே, உலகத்தில் பிறந்த அனைத்து உயிர்களும் கண்டிப்பாக ஒரு நாள் மண்ணோடு மண்ணாகப் போவது திண்ணம். ஒன்று புதைக்கப்படுவார்கள் அல்லது எரிக்கப்படுவார்கள். புதைத்தோ எரிக்கவோ பட்டால், புதைக்கப்பட்டால் வைஷ்ணவத்தின் திருமண்ணாகவும், எரிக்கப்பட்டால் சுடுகாட்டில் சுடலையை பூச்சி பூசிக்கொள்ளும் அந்த சாம்பலாகவும் நான் என் நெற்றியில் பூசிக்கொண்டிருக்கிறேன். நானே சிவன். இதை சொல்லாமல் சொல்கிறார். நானே சிவன் என்பதை சொல்லாமல் சொல்கிறார். அந்த பாடலிலே ஞானசம்பந்த பெருமான் சொல்லுவார், மாலோ பயனறியாத வண்ணம் உள்ளது நீர். திருமாலுக்கு கூட தெரியாத இந்த நீ நீருடைய பெருமை. மேலுரை தேவர்கள் தங்கள் மெய்யது வெண்பொடி நீர். மேல உள்ள தேவர்கள் எல்லாம் இந்திரன், இந்திராதி தேவர்கள், பஞ்சபூதங்கள், அவங்க உண்மையா இந்த திருநீரை பற்றி அறிஞ்சிருக்காங்க. அதனாலதான் திருநீர் அணிந்து கொண்டே வர்றாங்க. ஏழ உடம்பிடத்திற்கும் இன்பம் தருவது நீர் அப்படிங்கிறார். அப்ப ஞானசம்பந்த பெருமான் அன்னையின் முளைப்பா முளைப்பாலை இளமையிலே அருந்திய பெம்மான், பராசக்தியின் அருள் பெற்றவர். அவர் என்ன சொல்றாரு? இந்த திருநீற்றின் பெருமையை அவ்வளவு சிறப்பாக சொல்கிறார். மந்திரமாவது நீர் என்று சொல்கின்றார். அந்த மந்திரமான நீரை இருபத்தி நாலு மணி நேரமும் தன் உடம்பிலே பூசிக்கொண்டு தம்மை நாடி வரும் பக்தர்களுக்கெல்லாம் அவர்களது குறைகள் அனைத்தையும் கேட்டு அவர்களது கர்மாக்களை குறைக்கும் அளவுக்கு சுவாமிகள் அவர்கள் தான் இருந்த காலத்தையும் சரி, அதாவது இருந்த காலத்தில் சாமி இப்பவும் தான் இருக்கார். சாமியெல்லாம் அதாவது பிறப்பு இறப்பற்றவர் சிவபெருமான், பிறப்பு இறப்பு அற்றவர் சிவபெருமான். நந்திக்கும் பிறப்பு இறப்பு கிடையாது, பிறப்பு இறப்பற்ற சிவபெருமான். அப்ப நம்ம சாமி பிறப்பு இறப்பற்றவர். பிறப்பு இறப்பற்றவர் என்ன சொல்றாரு? ஒரு கூட்டிலேருந்து இன்னொரு கூட்டுக்கு கூடு விட்டு சித்தாந்த முறைப்படி கூடு விட்டு கூடு பாய்ந்து இருக்கார். இப்பொழுதும் நடமாடிக்கிட்டு தான் இருக்கார் எந்த ரூபத்திலையாவது. அப்ப பிறப்பிறப்பற்ற நம் சுவாமிகள் அவர்கள் கூடு விட்டு கூடு பாய்ந்து ஜீவசமாதி அடைந்து இப்பவும் நம்மள்ட்ட நடமாடிக்கிட்டு தான் இருக்கார். அப்புறம் நடமாடிக்கிட்டு இருக்க அந்த பகவான் நமக்கு சொல்லாம ஒரு விஷயத்தை சொல்றார். என்ன? அவர் பரிபாசையில் அடிக்கடி சொல்லுவார். என்ன சொல்லுவார் அப்படின்னா, எல்லா பையனும் பாவம் மூட்டை இங்கே கொண்டாந்து கொட்டுறீங்களே சாமி, நான் பாவம் மூட்டையை தான் சுமக்க முடியும், அதை வலியை நீங்கள் தானே சாமி சுமக்கணும் பார். அருமையான ஒரு அர்த்தம் தொனித்த பரிபாசை. அதாவது பாவ மூட்டையை சாமி சுமந்துருவாரு, நமது கர்மாவை கொஞ்சம் குறைப்பாருன்னு வச்சுக்குங்க, நம்மளை காப்பாற்றுவார் கண்டிப்பாக. ஆனால் அந்த வலியை நம்ம சுமக்கணும்னா, அந்த வலினா அதாவது மறுபிறவியில் அந்த வலி நமக்கு திரும்பவும் உண்டாகும். சாமி இன்னைக்கு நீக்கின வலி மறுபிறவியில் உண்டாகும். பிறப்பற்ற பேரின்பத்தை உடனே நமக்கு கையில் எடுத்து கொடுத்துட மாட்டார். இது என்ன கடையில் வாங்குற அதிரசமா, இல்லை வடையா, இல்லை ஸ்வீட் பாக்ஸா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்ம அந்த தர்மத்தை கடைபிடித்து சத்தியத்தை கடைபிடித்து வாழணும். சாமி சொல்றது அதான். தர்ம தேவதையின் ரூபமான நந்தியின் ரூபம் வெண்மை என்றால் நான் அந்த வெண்மையை குறிக்கவே உடலெல்லாம் சுண்ணாம்போ திருநீரோ பூசி நானே அந்த வெண்மையின் ரூபம், நானே தர்ம தேவதை, நானே சிவபெருமான் என்பதை சொல்லாமல் சொல்கிறார். இதில் என்னுடைய பேராசிரியர் அருட்கவி கூசே ராமசாமி சொல்லுவார், அட்டநாக பூசணம் அளிக்க வல்லன் ஐயனே, யானைமான் சிறுத்தை வேட்டை ஆடவல்லன் ஐயனே, இட்ட மாலை ஆடையோடு தொட்டு வைத்த சந்தனம் என்றும் நல்க வல்லன் கொண்டருள் நடேசனேம்பர். அதாவது எட்டு நாகம் தம்மை கையால் எடுத்திங்கு ஆட்டுவோனும் பாம்பாட்டி சொன்ன மாதிரி எல்லா நாகத்தையும் ஆபரணமாக அணியக்கூடிய சிவபெருமான் நடராஜர். யானை மான் சிறுத்தை, அதாவது காட்டில் தெரிகிற எல்லா விலங்குகளும் அதுக்கு வேட்டையாடக்கூடிய வல்லவன். அதாவது வேட்டைன்னா அதை கொல்றது கிடையாது, அதனை வந்து துரத்தி காட்டுக்குள்ள இதுன்னு மனிதர்கள் வேட்டையாடாத அளவுக்கு காப்பாத்துறது. இட்ட மாலை ஆடையோடு தொட்டு வைத்த சந்தனம், தனக்கிட்ட மாலை அந்த ஓர் ஆடை அதுல தொட்டு வைத்த சந்தனம், இப்படி இருக்கக்கூடிய அந்த நடராஜ பெருமான் தான் நம்ம சுவாமி.
அதே ராமசாமி என்ன சொல்றாரு? கூசே ராமசாமி, மன்றிலே எடுத்த கால் என் மனையிலும் எடுத்துவை, மனதிலே நினைத்த நன்மை விரைவிலே முடித்துவை, என்றும் தீமை அணுகிடாமல் ஈசனே தடுத்துவை, ஏத்தும் அன்பர் குழுவில் என்னை சேர்த்துவை நடேசனே. நல்லா கேளுங்க, ஏத்தும் அன்பர் குழுவில் என்னை சேர்த்துவை நடேசனே. அதாவது நீ வந்து சிதம்பரத்தில் எடுத்த கால் என் மனையிலையும் எடுத்து வைக்கணும். அப்ப சாமி நம்ம வீட்டுக்கு வரணும். மனதிலே நினைத்த நன்மை விரைவிலே முடித்துவை. என் பிரச்சனையெல்லாம் தீர்த்து வச்சுட்ட. இப்ப சமூகத்துக்காக, உலகத்துக்காக, பிற மக்களுக்காக, பூமிக்காக, வான்மலைக்காக, காற்றுக்காக, ஐம்பூதங்களுக்காக நான் வந்து பல நன்மைகளை உங்கள்கிட்ட கோரிக்கையாக வச்சிருக்கேன். அதையெல்லாம் முடிச்சு கொடு. என்றும் தீமை அணுகிடாமல் ஈசனே தடுத்துவை. இந்த தீமை வந்து என்னை மட்டும் அணுகிடாமல் இருக்கக்கூடாது, உலக மக்கள் யாருக்கும் தீமை அணுகிடாமல் அதை தடுத்து வைக்கணும். அப்படிப்பட்ட அன்பர் குழுவில் என்னை சேர்த்து வைங்கிறார். யாரு? கூசிய ராமசாமி சிவபெருமானை பத்தி பாடும்போது அந்த அன்பர் குழுவுல ஒரு அன்பரா நம்ம ஆகணும். இதைத்தான் மூட்டைசாமி சொல்லாம சொல்றது. எங்கிட்ட வந்த உன் பிரச்சனை தீர்ந்துச்சு, அடுத்து திரும்பவும் ஒரு பிரச்சனையோட வரக்கூடாது. உன் பிரச்சனை தீர்ந்த மாதிரி அடுத்தவன் பிரச்சனை தீரணும். அதுக்கு உன்னாலான உதவி என்ன செய்ய முடியும் அதெல்லாம் நீ செஞ்சு உனது நன்மைகளை புண்ணியங்களை அதிகரித்து கொண்டு பாவங்களை குறைத்து கொண்டே வந்தால் கண்டிப்பாக உன் வீட்டுக்கு நான் இந்த சிவபெருமானாகிய நான் கண்டிப்பாக நேரில் வந்து அருள் கடாட்சம் தருவேன். அதே மாதிரி உன் மனதில் நினைத்த அந்த சமூக பொறுப்பான நன்மைகளை எல்லாம் நான் கண்டிப்பாக முடித்து தருவேன். கண்டிப்பாக உலக உயிர்களுக்கு தீமை இல்லாமல் ஆக்கி வைப்பேன். எப்படி மற்றவர்கள் கர்மாக்களை எல்லாம் முட்டையாக சுமக்கிறேனோ, எப்படி பிரதிபலன் இல்லாமல் நான் உழைக்கிறேனோ, அதே மாதிரி எனது பக்தர்கள் குழுவும் பிரதிபலன் இல்லாமல் உழைக்க வேண்டும். காசையே பொருளையே முக்கியமாக கருதி என்ன பார்க்க வரும்போது மாலையை வாங்கிட்டு வா, ஃபேண்டா கலரை வாங்கிட்டு வா, ரொட்டியை வாங்கிட்டு வா, முறுக்கை வாங்கிட்டு வா, அதிரசம் வாங்கிட்டு வான்னு சொல்கிறதோ, என்னைய பார்க்க வர்றேன் இப்படி தான் பார்க்க வரணும்னு சொல்கிறதோ அப்படிலாம் கிடையாது. உன் அன்பை மட்டும் எனக்கு கொடு, உனக்கு தாராளமாக எல்லா நன்மையும் நான் செய்கிறேன். நான் நன்மை செய்யும் போது நான் கொடுத்த அன்பை மற்றவங்களுக்கு நீ கொடு. அப்போ கண்டிப்பாக இந்த நான் மூட்டைசாமியாக நான், அதாவது அவர்கிட்ட மட்டும்தான் அந்த நான் இருக்கு, நம்மள்ட்ட இருக்கக்கூடாது. நம்மள்ட்ட இருந்தால் அகந்த மூட்டைசாமியாகிய இந்த பரபிரம்மம் அந்த சிவரூபம் உனக்கு எப்பொழுதுமே அந்த புண்ணிய லோகத்தை தரும், உனக்கு பிறப்பற்ற பேரின்பத்தை தரும் அப்படிங்கிறதான் அந்த கூசிய ராமசாமி சொல்றார். அவர் என்ன சொல்றாரு? எடுத்த தூவம் ஆதியாவும் ஏற்றொருள் மகேசனே, இன்று நான் படைத்த யாவும் உண்ணுவாய் சபேசனே, தடுத்த பண்டை வினையகற்றி தாக்குவாய் சர்வேசனே, சரணமுனை என்று ஏது தாங்குவாய் நடேசனே. நான் காட்டுற தூபம் இதெல்லாம் ஏற்றுக்கிட்ட மகேசா, அதாவது குருநாதா, நான் உங்கள்கிட்ட வந்து நீ சொல்கிறபடியெல்லாம் கேட்டு நான் நடந்துக்கிட்டு என் பிரச்சனையெல்லாம் தீர்த்து வச்ச, அந்த தீர்த்து வச்ச நீ என்ன நினைக்கிறியோ, அதாவது பிறருக்கும் நன்மை செய்ய வேண்டும், தர்மத்தோடு இரு, சத்தியத்தோடு இரு, யாருக்கும் துன்பத்தை செய்யாதே என்று சிவனாகவே நீ என்னிடம் சொல்கிறாய். அதுபடி நான் நடந்து இந்த சமூகத்துக்காக உழைப்பேன்னு மூட்டைசாமி பக்தர்கள் குழு, அந்த பக்தர்கள் குழாம் எல்லாம் சேர்ந்து மூட்டைசாமியை பணத்திற்காக பொருளுக்காக உள்ள பொருளாக நினைக்காமல் மூட்டைசாமி சமூகத்திற்காக நமது குருநாதர் உழைத்தார். அவரை சிவபெருமான், அந்த சிவபெருமான் சொல்லிக் கொடுத்த அடியை பற்றி கொண்டு நாமும் இந்த சமூகத்திற்காக உழைத்து சத்தியத்தோடு இருக்க வேண்டும் என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.